தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோவில்களில் நடைபெற்ற குடமுழுக்கு விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் புட்லூரில் உள்ள ஆதிபுரணேஸ்வரர் கோவிலில் சிறப்பு வேள்விகளுடன் குடமுழுக்கு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டம் திம்மராஜபுரம் முத்துமாரியம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவில் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆகரம் கிராமத்தில் தர்மராஜா திரௌபதியம்மன் கோவில் குடமுழுக்கு விழா கோலாகலமாக நடைபெற்றது. கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றிய போது பெண் பக்தர்கள் சாமி வந்து ஆடினர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே கீழ்குப்பத்தில் உள்ள முனீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற குடமுழுக்கில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் ஈச்சங்காட்டில் பிள்ளையார், முத்துமாரியம்மன், ஐயப்பன் உள்ளிட்ட 5 கோவில்களில் குடமுழுக்கு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதேபோல் அரியலூர் மாவட்டம் நல்லாம்பாளையத்தில் பிள்ளையார், முருகன், திரௌபதி, மாரியம்மன் கோவில்களின் குடமுழுக்கு ஒருசேர நடைபெற்றது. தேனி மாவட்டம் புதுப்பட்டி மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஆகிய இடங்களில் உள்ள பெருமாள் கோவில்களிலும் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இதனிடையே ராணிப்பேட்டை மாவட்டம் சித்தாமூர் கெங்கையம்மன் கோவில் திருவிழாவில் அலகு குத்தி அந்தரத்தில் தொங்கியவாறு வந்து இளைஞர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருச்சியில் உள்ள புத்தடி மாரியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் சுமந்து வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதனிடையே மயிலாடுதுறை மாவட்டம் திருமணஞ்சேரி உத்வாகநாத சுவாமி கோவிலில் திருக்கல்யாணம் நடைபெற்றது. கல்யாண சுந்தரருக்கும் கோகிலாம்பாளுக்கும் திருமணம் நடைபெற்றதை திரளான பக்தர்கள் கண்டு வழிபட்டனர்.